Welcome to Rajapalayam recipes. இன்றைக்கி வந்து நம்ம பழைய சாதம் தான் பார்க்க போகிறோம். அந்த பழைய சாதம் எப்படி பிசைஞ்சு அதுக்கு என்ன தொட்டு சாப்பிட போகிறோன்ட்டு, இது ராஜபாளையத்தில் ரொம்ப ஸ்பெஷலுங்க. இது எல்லோரும் பண்ணியிருப்பாங்க, ஆனால் நம்ம ஸ்டைல் வந்து வேறு மாதிரி இருக்கும். இதை எவ்வளோ ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு 3 துண்டு தேங்காய், இதெல்லாம் கட் பண்ணிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ வந்து அந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய் எல்லாமே வந்து நம்ம ஓரளவு கட் பண்ணிட்டு வச்சிட்டோம். இது ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண தேவையில்லைங்க. இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. வெறும் நல்லெண்ணெய் மட்டும்தான் இதுக்கு ஊற்றணும், ரொம்ப இல்லை, சும்மா ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். ஊற்றிட்டு கொஞ்சம் வரட்டும். கொஞ்சம் எண்ணெய் காயணும். அதுக்கப்புறம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம் எல்லாமே போட்டுடலாம், ஒரே ஒன்றாவே போட்டுக்கலாம். இது வேறு எதுவுமே தேவையில்லை, வெறும் உப்பு மட்டும் போட்டுட்டு நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது பழைய சாதத்துக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல் அறுவடைக்கெல்லாம் போவாங்க அப்போல்லாம் தாத்தா அப்பா எல்லாமே. அப்போ வந்து சாதத்துக்கு எள்ளு துவையல், இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் பச்சை புலுசுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அது எல்லாமே இந்த மாதிரி தான் செஞ்சு கொண்டு போவாங்க. ஏன்னா இது வந்து கெட்டு போகாது, வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லது, இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த தயிர் நம்ம பழைய சாதத்தில் ப்ரோபயாட்டிக்காக ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு இப்போல்லாம் வந்து ப்ரோபயாட்டிக்கை மாத்திரை சாப்பிட்றாங்க நிறைய பேர். அது தேவையில்லை. இவ்வளோ கொஞ்சம் வந்து வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து பழைய சாதத்தை முதல் நாளே வந்து சும்மா ஒரு கைப்பிடி தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு மட்டும்தான். இது நல்லா இப்படி பிசைஞ்சிட்டு நைட்டே வந்து தயிர் உப்பு எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். அதனால் வந்து இந்த தண்ணி வந்து நீராகாரம்னு சொல்லிட்டு குடிப்பாங்க இல்லையா, அது வந்து இதுவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இந்த சாதத்தை வந்து நம்ம தயிர் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மண் சட்டியில் இதை அப்படியே போடுங்க. போட்டுட்டு இதுலேயே உப்பு எல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் ஒன்றும் போட தேவையில்லை. இது நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சம் தயிர் மட்டும் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. தாளிப்பாங்க, ஆனால் தாளிக்க தேவையில்லை. இப்போ தயிர் மட்டும் போட்டு கலந்துக்கலாம். நல்ல ஒரு ஃபுல் குழிக்கரண்டி தயிர் போதும், அவ்வளோதான். இதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு காலையில் உள்ள பழைய சாதம் ரெடி. நம்ம போட்ட வடகம் வந்து ஒரே நாளில் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லாவே பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. இது இப்போ பொரிச்சிடலாம். இப்போ வந்து நமக்கு காலையில் உள்ள டிஃபன் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பழைய சாதம், அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் வறுத்தது, நம்ம போட்ட அரிசி கிள்ளு வடை, ஒரு நீராகாரம். இது வந்து சாப்பிட்டிங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு வந்து ரொம்ப நல்லா ஹெல்தி, அவ்வளோ ஹெல்தி இதில் இருக்குது. ப்ரோபயாட்டிக்காக நிறைய இருக்குது இதில். நீங்கள் தயிருக்கு பதிலாக மோர் கூட ஊற்றி சாப்பிட்லாம். ஆனால் வந்து எனக்கு தயிர் பிடிக்கும், நான் ஊற்றுறேன். நீங்கள் இந்த மோராக கடைஞ்சி கூட ஊற்றி சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு. இது நிறைய பேர் இதுலேயே வந்து பச்சை மிளகா வெங்காயம்லாம் போட்டு சாப்பிடுவாங்க சாதத்தில். நாங்கள் அதனால தான் அந்த மாதிரி வறுத்து வச்சு சாப்பிட்றது அந்த ராஜபாளையத்தில் பழக்கம். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸி. அந்த வெங்காயம் பச்சை மிளகா தேங்காயெல்லாம் பல் பல்லாக கட் பண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு நல்லா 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 வதக்கி சாப்பிட்டீங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது பால் சாதத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பால் சாதம்னு சொல்கிறேன் என்னென்னா, நிறைய கெட்டி பாலில் ஆடை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு அமிர்தமாக இருக்கும், அட்டகாசமாக. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே அந்த பால் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அதுதான். தயிர் ஜாஸ்தி போட மாட்டோம். இப்போ இந்த வெயில் காலத்துக்காக நான் போட்டு இந்த பழைய சாதம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நான் ஒருத்தங்களுக்குள்ளே தான் போட்டிருக்கேன். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.